அனைவருக்கும் வணக்கம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய 67வது நினைவேந்தல் நிகழ்ச்சி பரமக்குடியில் நடைபெற்றது. ஆண்டுக்காண்டு மக்களுடைய வருகை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஆண்டும் லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய நினைவிடத்திற்கு சென்று அவருக்கு வீர வணக்க அஞ்சலி செலுத்தி வந்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அங்கு நடக்கின்ற சில விஷயங்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய கொள்கைகளுக்கும் நடைமுறைக்கும் மாறுபாடாக நடந்திருப்பது உண்மையில் வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் பார்க்க முடிகிறது. மந்திரங்கள் ஓத பார்ப்பனர்களை வைத்து அவருக்கு ஏதோ நிகழ்ச்சிகளை செய்கிறாங்க. அது எந்த வகையில் சரி என்று தெரியவில்லை. அவர் சாதிய மதங்களுக்கு அப்பாற்பட்டவராகத்தான் அவருடைய நடைமுறை இருந்தது. இமானுவேல் என்கின்ற பெயரை அவர் இமானுவேல் சேகரன் என்று மாற்றியிருக்கிறார். அப்போ மதங்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டவராக அவர் இருக்கிறார். சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, ஆதிக்கங்களுக்கு எதிராக அவர் வீர சமர் புரிந்தவராக இருக்கிறார். அவரை நல்லாதிக்க நாயகர் என்றெல்லாம் சிலர் போடுகிறார்கள். அதெல்லாம் தவறான ஒரு முன்னுதாரணம். ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், சமத்துவத்திற்காக போராடக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களை ஆதிக்கம் என்றாலே அது தவறு, அதில் என்ன நல்ல ஆதிக்கம்? இப்படி ஒரு குழப்புகின்ற ஒரு போக்கு தான் அவருடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நடந்துகிட்டு இருக்கு. அவர் எதற்காக தன் உயிரை ஈந்தார் என்றெல்லாம் கவலைப்படாமல் அது ஒரு சடங்கு சம்பிரதாயமாக மாற்றுவதில் தான் அவர்கள் குறிக்கோளாக குறியாக இருக்கிறார்களே தவிர அவர் விட்டு சென்ற பணிகளை நாம் எவ்வாறு செய்வது, இன்றும் சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் இருக்கிறதே, அந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக அவருடைய வழிகளிலே நாம் எப்படி பயணிப்பது என்கின்ற அந்த எண்ணம் இல்லாமல் ஒரு கொண்டாட்டமாக அல்லது சடங்கு சம்பிரதாயமாக இதை மாற்றுவது உண்மையில் வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. அதோடு அங்கு நடந்த சில சம்பவங்கள் வருத்தத்திற்குரியதாக அமைந்திருக்கிறது. புதிய தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்துவதற்காக அங்கே செல்கிறார். அவர் இருக்கும்போதே அங்கு கைகலப்பு ஏற்பட்டு அவருக்கு தியாகியார் அவர்களுக்கு போடப்பட்ட மாலைகளெல்லாம் எடுத்து வீசி இப்படி ஒரு பண்பாடற்ற முறையிலே அங்கு ஒரு சூழல் வந்து நடந்திருக்கிறது. இது வந்து ஏற்புடையது அல்ல. முதலில் ஒரு மூத்த தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சமுதாயத்தின் முன்னோடியாக இருக்கின்றார். அவர் இருக்கின்ற போது அப்படிப்பட்ட ஒரு வன்முறை சம்பவத்தை அந்த கட்சியினுடைய மூத்த பொறுப்பாளராக இருக்கக்கூடிய VK. Iyer, அங்கே நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க. ஒரு கைகலப்பு நடந்து அங்கே லேசான தடியடி நடக்கக்கூடிய அளவு கூட அங்கே ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதை நம்ம காணொலி வாயிலாக நாம் பார்க்க முடிந்தது. காழ்ப்புணர்வுகள், அரசியல் ரீதியான காய் நகர்த்தல்களை தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில்தான் வைக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. மூத்த தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கும்போது இது போன்ற ஒரு அசம்பாவித சூழல் உருவானது உண்மையிலே வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த பண்பாட்டுக் கழகம், தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் இந்த நிகழ்ச்சி குறித்து. இதற்கு பின்னணியில் ஒரு அரசியல் சதி இருப்பதாகவே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அது போன்ற அரசியல் நிர்பந்தங்களுக்கு பலியாகிவிட வேண்டாம். இதை வைத்து அரசியல் காய்களை சில கட்சிகள் நகர்த்தி வருகிறது. ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கின்ற போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைவருக்கும் உரிய அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாக இருக்கின்றது.